இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் இன்னும் இரண்டு வாரத்தில் ஆரம்பிக்க உள்ள நிலையில் இந்தியாவில் தேர்தல் நியாயமாக நடக்குமா என்ற கேள்வியை ஐக்கிய நாடுகள் சபை எழுப்பியிருந்தமை தொடர்பில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சு பதில் வழங்கியிருக்கிறது. டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த கேள்வியை ஐக்கிய நாடுகள் சபை எழுப்பியிருந்தது. இந்தியாவில் தேர்தல் நடைபெறும் சூழலில் மக்களின் அரசியல் மற்றும் சிவில் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று நம்புவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் பேச்சாளர் ஸ்டீபன் டுஜாரிக் அண்மையில் தெரிவித்திருந்தார். அனைவரும் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் வாக்களிக்க முடியும் என்று தாம் நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் தேர்தலை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்துவது குறித்து ஐக்கிய நாடுகள் சபை இந்தியாவுக்கு எதனையும் கற்பிக்க தேவையில்லை என்றும் தேர்தல் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடப்பதை இந்திய மக்கள் உறுதி செய்வார்கள் என்றும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். எனவே அது குறித்து கவலை கொள்ள வேண்டாம் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஐக்கிய நாடுகள் சபைக்கு தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தின் திராவிட முன்னேற்ற கழக மூத்த தலைவரும் தமிழக சட்டப்பேரவையின் முன்னாள் சபாநாயகருமான ஆர் ஆவுடையப்பன் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியுள்ளார்கள். அவரது வீட்டில் அதிகளவில் பணம் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக வருமானத்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை அடுத்து இந்த தேடுதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இதன் போது பெருந்தொகை பணம் கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் அதன் மதிப்பு வெளியிடப்படவில்லை. இதனையடுத்து ஆவுடையப்பனிடம் ஆவணம் ஒன்றில் வருமான வரித்துறையினர் கையெழுத்திட்டு சென்றதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இலங்கையில் கடந்த வருடம் இருபத்தி நான்கு சந்தேக நபர்கள் காவல்துறையின் காவலில் உயிரிழந்துள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. சந்தேக நபர்கள் ஆயுதங்களை மீட்பதற்காக ரகசிய இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்படும் போது காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டதாக பதிவுகள் காட்டியிருக்கின்றன. எனினும் தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது காவல் நிலைய பொறுப்பதிகாரியின் பொறுப்பாகும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்திருக்கிறார். கடந்த இரண்டு மாதங்களில் மாத்திரம் சந்தேக நபர்கள் காவல்துறையினரின் காவலில் இருந்த போது கொல்லப்பட்ட இரண்டு சம்பவங்கள் பதிவாயிருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மாத்திரம் காவல்துறையினருக்கு எதிராக ஒன்பதாயிரத்து நானூற்றி பதினேழு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அதில் நாற்பத்தி நான்கு முறைப்பாடுகள் தற்போது போதைப்பொருளுக்கு எதிராக நடத்தப்பட்டு வரும் யுக்திய நடவடிக்கையில் பதிவானவை என்றும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குறுதிகள் அடங்கிய அறிக்கையை congress கட்சி இன்று வெளியிட்டிருக்கிறது. நியாயபத்ரா என்ற தலைப்பில் congress தமது தேர்தல் அறிக்கையை புதுடில்லியிலுள்ள கட்சியின் தலைமையகத்தில் வெளியிட்டிருக்கிறது. கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, கட்சியின் முன்னாள் தலைவர்கள் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் இதனை வெளியிட்டனர். இந்த வாக்குறுதியின்படி ஐந்து திட்டங்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மத்திய அரசில் வெற்றிடங்களாக உள்ள சுமார் முப்பது லட்சம் பேருக்கான பணியிடங்களை நிரப்புதல், கல்விக் கடன்களை ரத்து செய்தல், கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்ளுதல், சமூக ஓய்வூதிய திட்டங்கள், பெண்களுக்கான ஒதுக்கீடு, விளையாட்டு கட்டமைப்புகளுக்கான ஊக்குவிப்புகள், தேர்தல் சட்டத்தில் திருத்தம் மற்றும் ஊடகத்துறையில் திருத்தம் என்ப பல்வேறு கட்டங்களாக இந்த தேர்தல் அறிக்கை அமைந்திருக்கிறது. எனினும் கூட இன்னும் இந்த தேர்தல் அறிக்கை குறித்த ஏனைய கட்சிகளின் கருத்துக்கள் வெளியாகவில்லை.